ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சாட்டு வலைக்கு வந்தோம். சாட்டு வலை பிடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பிடிக்கிறோன்னு பார்ப்போம். என்னென்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டு யமஹா இன்ஜின் தான் வச்சுருக்கோம். வேறு தூக்கிட்டு இனி கொடியை பிடிக்க போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வலை பிடிக்க போகிறோம்.
கொடியை பிடிச்சாச்சு. அதில் முரட்டு கல், பெரிய கல் ஒன்று வச்சுருக்கோம்.
நாங்கள் வலையில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அப்போ தான் வலை இழுத்துட்டு போகாது. அதனால பெரிய கல்லாக வச்சுருக்கோம்.
கொடியை பிடிச்சாச்சு.
அந்த தூக்குறாங்க பாருங்க கல்.
வலை
எப்படியும் ஒரு மூணு கிலோ இருக்குது அந்த கல் வெயிட்டு. விலை மீன் வந்திருக்கு ஃபஸ்ட்டு.
வெலை மீன், நண்டு,
அடுத்து என்ன மீன் வருது? அடுத்த மீன் கத்தாழை.
கத்தாழை.
கத்தாழை மீன், வெலை மீன், நண்டு. நண்டு தான் அதிகமாக வந்துச்சு. மூணு புள்ளி நண்டுன்னு சொல்லுவோம். அந்த மூணு புள்ளி நண்டு தான் அதிகமாக வந்துச்சு. வெலை மீன் கொஞ்சம் மீன் வந்துச்சு. மீன் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மீன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நண்டும் அதோடு சேர்ந்து நண்டு, அந்த மூணு புள்ளி நண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. காற்று கொஞ்சம் விட விட நின்றுச்சு. அதனால தான் இன்ஜினில் பிடிக்கிறோம். இல்லைன்னா வலியை விட்டே இழுத்துருவோம். வலியை விட்டு இழுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது இன்ஜினில் பிடிக்கிற கொஞ்சம் வலை பொறுக்கும், இழுக்க முடியாது. கொஞ்சம் வெயிட்டாக தெரியும் வலை. மூணு பேர் தான் கடலுக்கு வந்தோம். அதனால் மீன் கடிக்க ஆள் இல்லை. வலையெல்லாம் பிடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் ஓடையில் மீன் கடிக்கணும். பண்ணா பண்ணா மீன், பாறை, எல்லா மீனுமே வரும். இது வந்து வெள்ளை மாலு, ஆனால் நைஸ் மாலு. நைஸ் மாலில் நல்லா மீன் வரும், ஆனால் அதிகமான கூளம் வரும். இன்னொரு செட்டு பச்சை மால் வச்சுருக்கோம், அதுவும் நிற்கிது தண்ணியில். பச்சை வலையில் அந்த அளவுக்கு கூளம் வராது. மீன் வந்தாலும் பருமீனாக இருக்கும். அந்த வலை வந்து துறப்பு எண்பத்தஞ்சு துறப்பு, இது வந்து அறுபத்தஞ்சு துறப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.